கவிஞர் அவ அரசன் பேசுகிறேன். நம்மளுடைய கவிஞர் ரவிச்சந்திரன் சேனலுக்கும் வழிப்போக்கன் சேனலுக்கும் தொடர்ந்து ஆதரவை பேராதரவை நல்கி வரும் உறவுகளுக்கு நன்றிகள். தொடர்ந்து அதை போலவே இந்த கவிஞர் அரசன் சேனலும் உங்களுடைய உங்களுடைய பேராதரவை பெற்று வெற்றி நடை போடும் என்று நம்புகிறோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதுக்கு உதாரணமே சொல்லணும்னா paridhabangal யூடியூப் சேனலுடைய உரிமையாளர்கள் அவர்கள்தான் நெறியாளர்கள், அவர்கள்தான் தொகுப்பாளர்கள், அவர்கள்தான் நடிகர்கள். சுதா gobi, sudhagerும் கோபியும் மிகப்பெரிய விஷயத்தை கூட மிக எளிதாக நகைச்சுவையாக ஸ்டாண்டப் காமெடி சொல்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அது மிகப்பெரிய உதாரணம் கேட்டால் இப்போ வைரலாகி இருக்கிற இந்த கவின் படுகொலை, அதில் ஈடுபட்ட அந்த சுர்ஜித், இது ரெண்டு பேருமே கல்வியாளர்கள். எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. கவினும் நன்றாக கல்வி படித்து ஒரு ஐடியில் வேலை செய்ய பார்க்கக்கூடிய தம்பி, சுர்ஜித்து அவனும் நல்ல அத்லட். ஆனால் என்னென்னா சாதிய வன்மம் அவனுக்குள் ஊட்டப்பட்டிருக்கு அல்லது புகுத்தப்பட்டிருக்கு. இன்னொன்று, அவங்க தாய் தந்தையெல்லாம் காவல்துறையில் இருக்கிற பொழுது ஒரு மகனை கண்காணிக்க நேரம் இல்லை என்று தான் தோன்றுகிறது. அந்த இன்ஸ்டாகிராம் என்பது எவ்வளவு போதை தரக்கூடியது, ஃபேஸ்புக் என்பது எவ்வளவு போதை தரக்கூடியது என்பதுக்கெல்லாம் இதெல்லாம் இந்த நிகழ்வுகள் சம்பவங்கள்லாம் சிறிய உதாரணம். அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் வந்து வீரத்தை காட்டுவது இன்ஸ்டாகிராமில், தன் சாதி அடையாளத்தை காட்டுவது, அந்த தன் சாதியை குறிக்கிற வகையில் சில வசனங்களை பேசி அந்த ஏதாவது அருவா, இன்னும் சொல்லப்போனால் சில ரிட்டையர்டு ரவுடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அருவாளில் கேக்கு வெட்டுறது பிறந்த நாளுக்கு, மற்ற ரவுடிகள்லாம் கூப்பிட்டு அந்த லைக்கு ஷேரு அந்த பின்னூட்டம் அவங்கள அப்படியே வெறியேற்றுது. கிராமங்கள் இன்னமும் உண்டு நடைமுறையில். கிராமங்களில் அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்னாக்கா அவங்க அதுக்கேற்ற மாதிரி இந்த கயிறு கட்டுறது, நீர் வைக்கிறது, குங்குமம் இட்டுக்கொள்வது, கட்சி கலரில் வந்து அந்த சாயங்களை பதிவது, அதை வந்து ரொம்ப எளிதாக சொல்லியிருக்கிறாங்க sudhagerும் நம்ம gobi யும் பாராட்டணும். எவ்வளவோ இருக்குது. இந்த இணையம் என்பது பொழுதுபோக்க மாத்திரம் அல்ல, சமுதாயத்தின் பழுது நீக்கவும் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்றைக்கு அரசியல் மேடைகளில் போய் பெரிய தலைவர்கள் அதை பேச முடியாது. பேசுனா அந்த சமுதாய ஓட்டு அவங்களுக்கு கிடைக்காது. அதுக்காகவே பாராமுகம் காட்டுவாங்க. அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவன் உள்ளே போயிட்டு வந்தான்னா இங்கே வெளியில் அவனுக்கு பெரிய பிம்பம் கட்டமைப்பாங்க. சமுதாய காவலன், அது ஏற்கனவே யுவராஜன் ஒரு தம்பி உள்ளே போனான் இல்லை, உள்ளே போய் பல பேர் அப்படியே வெளியில் வரும்போது அவனை வந்து மாவீரன் மாவீரன் அப்படின்னு கொம்பு சீவி விட்டு இதில் எத்தனை பேருடைய வாழ்க்கை பாழாகி இருக்கிறது பாருங்கள். கவின்னு வாழ்க்கை போயிடுச்சு, பச்சை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் கவின். சுர்ஜித் எதிர்காலம் அது குறித்து தான் அந்த சாதிய தலைவர்கள் கவலைப்படுறாங்களே ஒழிய, ஒரு உயிர் போயிடுச்சே, ஒரு படித்த பையன் போய் இந்த படுகொலை பண்ணுற அளவுக்கு இந்த சாதி வெறியை அவனுக்குள்ளே தூண்டி இருக்கிறோமே, அது இல்லை. அந்த எண்ணம் கிஞ்சித்தும் இல்லை. சௌத்ரின்னு ஒரு சினிமா தயாரிப்பாளர், அவர் வந்து நம்ம sudhagerக்கும் gopiக்கும் கொலை மிரட்டல் வர்ற மாதிரி பதிவுகள்லாம் போடுறாரு. அவங்களாம் அதை விட கடந்தவங்க பெரிய பெரிய அரசியல் தலைவர்லாம் அவங்க அசால்ட்டாக இமிட்டேட் பண்ணி மிமிக்ரி பண்ணி அதெல்லாம் கோடிக்கணக்கில் அது போயிடுச்சு வியூஸ். இது இப்போ இருக்கிற ஆசிரியர்கள் கையில் இருக்குது. பள்ளிக்கு வரக்கூடிய இது எங்கே அதிகமாக விதைக்கப்படுதுன்னா அஞ்சு ஆறு ஏழு இந்த வகுப்புகள்லேயே அவங்களுக்கு அது விதைக்கப்படுகிறது. இன்னும் நான் ஒரு கிராமத்திலே பார்த்தேன், அந்த சத்துணவு கூடத்தில் சமைக்கிறவங்க தலித் என்பதனாலேயே அங்கே உள்ள மாணவர்களை வந்து சாப்பிடாமல் புறக்கணிச்சாங்கன்னு சொல்லி அதுக்கு ஆதரவாக பெற்றோர்களும் போராட்டத்தில் இறங்கி அவங்கள வேலையை விட்டு நீக்கணும்னு சொல்லி, பெரியார் நாடா இது, திராவிட மாடலா இது, ஸ்டாலின் மாடலா இது? திராவிட கழகத்தினுடைய மாநாடு தந்தை பெரியார் தலைமையில் ஏற்பாடாகுது. மதியானம் சமையலுக்கு பார்த்தா பாய்ங்களையும் தலித்துகளையும் கொண்டு வராங்க. அப்போ அங்கே மாநாட்டு பந்தல்லே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வழக்கமாக நம்ம மாநாடுகளில் பிராமணவாதானே சமைப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன இவங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க, இனிமேல் இவங்க தான் சமைப்பாங்கன்னாரு. இந்த விதை எங்கே போட்டது? அங்கே போட்டது. தந்தை பெரியார் காலத்தில் போட்ட விதை. அந்த விதை விருட்சமாக வேண்டாமா?
அந்த விருட்சம் காய்கனி தர வேண்டாமா? அந்த காய்கனியிலிருந்து விதைகள் வீழ்ந்து பல்வேறு இடங்கள் அது கிளைத்து வர வேண்டாமா? அப்படி வந்த இயக்கங்கள் தானே நீதி கட்சியினுடைய நீட்சியாக இருக்கக்கூடிய திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்ன பிற கட்சிகளும் அதிலிருந்து கிளைத்தவதானே. எங்கே இருந்தது வந்தது இந்த சாதி கௌரவ கொலைகளும் ஆணவ கொலைகளும்? ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பது பாவமா? குற்றச் செயலா இது? இதுக்கு தண்டனை வந்து கொடூரமாக கொலை செய்யப்படுவதா? அந்த இளைஞன் திருந்த வேண்டும். அந்த இளைஞனைப் போல் இன்னொருவன் வேறொரு சமுதாயத்தில் அந்த சமுதாயத்திலும் உருவாகிவிடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன போதிக்கணும், எப்படி வளர்க்கணும், அதை தான் நம்ம பார்க்கணும். யாரோ பத்து நண்பர்களை மகிழ்ச்சி அடைகிறாங்க, ஒரு டீ கடையில் மகிழ்ச்சி அடைகிறாங்க, ஒரு சங்க கூட்டத்தில் மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்லி இப்படி இறங்கக்கூடாது. அதுதான் அவங்க வலியுறுத்துகிறாங்க திரும்ப திரும்ப. அது எந்த சமுதாயமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், அவர்களை கொலை செய்வது என்பது இப்போ யோசிச்சு பாருங்கள். சுர்ஜித்தை கொண்டு போய் சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை போட்டு விதிச்சு அவன் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு. அதற்காக அவன் பிறவி எடுத்தான். ஆனால் இந்த பச்சை படுகொலையை ஊக்குவிக்கிற அந்த அரசியல்வாதிகள் நம்ம தமிழக அரசிற்கு, மத்திய அரசுக்கு, நீதிமன்றத்திற்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, சாதி கட்சிகளை தடை செய்ய வேண்டும், சாதி கட்சிகளுக்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்கக்கூடாது. நல்ல பண்போட யாருமே வர்றதில்லை. சமீபத்தில் ஒரு தலைவருடைய ஜெயந்தி விழா, அது வரக்கூடிய தம்பிமார்கள்லாம் பார்த்தா ஆம்புலன்ஸில் ஏறிக்கிட்டு, சுமோவில் ஏறிக்கிட்டு, டூ வீலரில் ஏறிக்கிட்டு, செவன் ப்ளஸ் ஒன்று போகக்கூடிய ஒரு வண்டியில் வந்து இருபத்தஞ்சி பேர் மேலே உட்காந்துருக்குறாங்க. அந்த வண்டி வேற ரொம்ப வேகமாகவும் போகுது. தடம் புரண்டால் என்ன ஆகும்? நீங்கள் இளங்கன்று பயம் அறியாதுங்கிறது வேற, இளமை என்பது ஓடுகிற பா பாம்பை மிதிக்கிற வயசுங்கிறது வேற. உங்களுக்கு வந்து இமயமலை கூட இப்போ பரங்கி மலை மாதிரி தான் தெரியும். ஆனாலும் அந்த பொதுமக்களுக்கு இடையூறு, சமுதாயத்திற்கு ஒரு இடையூறு. நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த வழிகாட்டுதல் தான் இருக்குது. அந்த தலைவர்கள்லாம் தடை செய்யப்பட வேண்டும். சாதியத்தின் பேரால் லெட்டர் பேடு அடிச்சுக்கிட்டு, விசிட்டிங் கார்டு அடிச்சுக்கிட்டு அவங்களுடைய ஒத்தும ஒட்டுமொத்த வேலையே என்னன்னா அடிக்கடி காவல் நிலையத்துக்கு, பஞ்சாயத்துக்கு போகிறது. அவங்க இன மக்களோ அவங்க சமுதாய மக்களோ வேறு வழக்குகளிலோ குடும்ப வழக்குகளிலோ சிறைக்கு சென்றாலோ கௌரவ கொலையிலோ ஆணவ கொலையிலோ போனாலோ அந்த சம்மந்தப்பட்ட நபரை வெளியில் எடுக்கிறதுக்கு வழக்குக்கு உதவி பண்ணுறது, அந்த பாதிக்கப்பட்ட பையனுடைய உறவினர்களுக்கு பெற்றவர்களுக்கு போய் நிதி உதவி செய்வது, இது ஒரு வகையில் ஊக்கப்படுத்துவதாக இருக்காதா? இப்போ நாளைக்கு அவன் பண்ணுவான், அதுக்கப்புறம் நாளைக்கு அவன் தம்பி ஒருத்தர் தானே அவன் பண்ணுவான், நாளைக்கு அவங்க வாரிசுகளை வந்தால் எங்கள் போன தலைமுறையிலே நாங்கள்லாம் கத்தி எடுத்தவங்கடா, ரத்த ருசி பார்த்தவங்கடா. இது என்ன ஒரு மானுட சமுதாயம் எங்கே பயணித்து கொண்டு இருக்கிறது? என்ன அவங்களுக்கு போதனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது? இந்த காவல்துறை அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரித்திர பதிவேடு குற்றவாளிகளும் இருக்கிறாங்க, புது புது குற்றவாளிகளும் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். இது போன்ற அமைப்புகளை வந்து நீங்கள் உளவுத்துறை ரொம்ப கண்காணிக்கணும். கண்காணித்து இந்த சங்கம் இது வந்து யார் யார்கிட்ட சந்தா வாங்குது, என்னென்ன பேனர் போடுறானுங்க, எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க கண்காணிக்கணும். பெரிய கட்சிகள் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. அவங்க வராங்களா சாதிய அடிப்படையில் அவங்களுக்கு இத்தனை சீட்டு ஒதுக்குவோம், இத்தனை தொகுதி கொடுப்போம், தொடர்ந்து நடக்குது. இவை ஏன்னா அந்த பெரிய கட்சிகளுக்கு அது தேவைப்படுது. அதில் முற்றாக சமுதாயத்தில் இந்த சாதிய அமைப்புகள் ஊக்கப்படுத்தவே கூடாது. இந்த சுதந்திரம் என்பது இதுக்காக பெறப்பட்டது அல்ல. பெரியார் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற போது இடஒதுக்கீடு கேட்குறாரு. அப்போ காங்கிரஸில் இருக்கிற தோழர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இது வந்து இடஒதுக்கீடு பெறுவதற்காக துவக்கப்பட்ட கட்சி அல்ல, இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக பெறப்ப ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதெல்லாம் எங்கள் கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கும். அதுதான் அப்புறம் வெளியில் வராரு. இப்போ இன்றைக்கு இருக்கிற சேரன் மாதேவி அந்த தொகுதியில் தான் இந்த மாணவர்களுக்கு மதிய உணவு. அங்கே பார்த்தா சனாதன தர்மப்படி அந்த உயர் வகுப்பு சேர்ந்த மாணவர்கள் பெஞ்சில் உட்கார வச்சு சோறு போடுறாங்க, மற்ற மாணவர்களை தரையில் உட்கார வச்சு போடுறாங்க. பெரியாருக்கு புகார் வருது, நேரடியாக போகிறார். காங்கிரஸ்லேருந்து ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் அந்த உணவு திட்டத்துக்கு. இதை நீங்கள் மாற்றிக்கலைன்னா நாங்கள் அதை நிறுத்துவோம்னு சொல்லி தடை போடுறாரு. அதனால் எவ்வளவோ எண்ணற்றவர்கள். இதில் என்ன ஒரு பரிதாபம், அது உயிர் போச்சு அவ்வளோதானே. அதை இருக்கிற பெண்ணை வச்சு பேட்டி கொடுக்குறாங்க, அது இருக்குது. அதை வந்து நகைச்சுவையாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க பரிதாபங்களுடைய அந்த அவர்கள் சுதாவும் கோபியும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் பாராட்டுக்குரியது என்னென்னா, அவங்க இது இந்த ஏற்கனவே விஜய் தொலைக்காட்சியில் நடந்த கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. இந்த இப்போ இருக்கிற ஈரோடு மகேஷ், இந்த இவனுங்க முத்து, மதுரை முத்து, இவங்கெல்லாம் இவங்களை நிறுத்தி வச்சு ரிஜெக்ட் பண்ணுறாங்க, திறமை இல்லைன்னு. இன்றைக்கி ஒரு சேனல் ஆரம்பித்து நாலு கோடி பேருக்கு மேலே சப்ஸ்கிரிப்ஷன், நினச்சி பார்க்க முடியுதா? அப்போ ஸ்கிரிப்ட் எடுத்தாங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு லட்சம் பேரை போய் சேருது. ரெண்டு லட்சம் பேரை போய் சேருதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சாரம். ஒரு பிரதமர் சொல்கிறத எப்படி நாடு முழுக்க உடனே அந்த ஊடகங்கள் செய்தியுமே, மத்திய அரசு செய்தி ஊடகங்களும் மாநில அரசு செய்தி ஊடகங்களும் எப்படி அதிவிரைவாக கொண்டு போகுதோ அது போன்ற இது டைம் லைனில் நோட்டிஃபிகேஷன் போய்கிட்டே இருக்குது. எல்லாம் லைக்கை தட்டுறான், ஷேரை தட்டுறான், ரசிக்கிறான், பின்னாடியே பாராட்டுக்கிறான், எதிர்ப்பும் ஒரு பத்து சதவீதம் கிளம்புது. இன்னொன்று என்னென்னா, இந்த சமுதாயம் என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் சாதி வெறியர்கள் இருந்தால் அதே சமுதாயத்தில் சாதிய மறுப்பாளர்கள் இருப்பாங்க. அந்த சாதிய மறுப்பாளர்களை இந்த சமுதாயம் கொண்டாட தவறி போய்விட்டது. இன்னும் குறிப்பாக அந்த வன்னியர்களில் பார்த்தீங்கன்னா ராமலிங்கன்னு ஒருத்தர் ராமதாஸையும் அன்புமணியும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. கடுமையாக விமர்சனம் பண்ணுறது மாத்திரம் அல்ல, அதே போல் நம்மளுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், நீங்கள் அவரெல்லாம் கொண்டு போய் ஒரு வன்னியர் வன்னியர் கட்சின்னு அதை தடுத்து விட முடியாது. அவரெல்லாம் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு எல்லா நிகழ்வுகளும் தமிழர்களுக்காக நலம் சார்ந்த எல்லா நிகழ்வுகளையும் அவர் போகிறார். அவர் தான் இப்போ இந்த வடநாட்டு பிரச்சனை இன்னொரு ஆறு மாதத்தில் தலை தூக்கும் பாருங்கள். தேர்தல் வருவதற்குள்ளாக அந்த வடநாட்டிலிருந்து இங்கே தமிழகம் நோக்கி வேலைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருடைய பெயர்களும் இப்போ வாக்காளர் பட்டியலில் ஏற்ற போகிறாங்க. அதுக்கு ஒரு கடும் எதிர்ப்பு, ஆதரவு யார்? தமிழிசை போன்றவர்கள் இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன் அவங்களும் இந்தியாக்குள்ளே தானே இருக்காங்க, அதுவும் பக்கத்து மாநிலம் தாமே. ஏன் நீங்கள் போங்கள, ராமாயணம் பிறந்த, மகாபாரதம் பிறந்த, உபநிடங்கள் பிறந்த உத்தரப்பிரதேசத்தில் போய் தமிழிசை நிற்க வேண்டியது தானே? வாய்ப்பு கொடுத்துருவாங்களா? வாக்கு போட்டுருவாங்களா? ஆனால் சாதாரணமாக சொல்கிறாங்க, அவன் வடபுலத்திலேருந்து வரவனுக்கு யாரை தெரியும்? காங்கிரஸ்காரனை தெரியும், பிஜேபி தான் தெரியும். ஓட்டு யாருக்கு போடுவான்? அவனுக்கு தான் போடுவான். பிஜேபி என்ன வேலை செய்யுது? ஹிந்தி பேச தெரிஞ்ச தலைவர்களை கூப்பிட்டு வருது. இங்கே இருக்கிற கட்சிக்காரங்க அதை தமிழில் மொழிபெயர்க்கிறாங்க. அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து கேட்குற வடநாட்டுக்காரனுக்கும் நம்ம ஆளுகளுக்கும் வடநாட்டுக்காரனுக்கு தான் ஃபஸ்ட்டு புரியும். டிரான்ஸ்லேட் பண்ண பிறகு தான் நம்ம ஆளுக்கு புரியும். அது வரைக்கும் மாக்கா மாதிரியே உட்கார்ந்தே இருப்பாங்க. அந்த விதை தானே இப்போ தூவப்படுகிறது.
அதையெல்லாம் நம்ம வேல்முருகன் முன்கூட்டியே பேச ஆரம்பிச்சிட்டார். வேல்முருகனெல்லாம் திருமாவளவனுக்கு இணைய வளர்ச்சியை அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர். ஆனால் அவங்களுக்கெல்லாம் மீடியா வெளிச்சம் அதிகமாக விழுவதில்லை. இந்த தகராறுல அது எல்லாமே நின்று போச்சு. ஆகவே சகோதரர்களே, பேருக்கு பின்னாடி சாதியம் என்று இருப்பதே அசிங்கம். அதுதான் தந்தை பெரியாரெல்லாம் மாநாடு நடக்கும், மகளிர் மாநாடு திராவிட கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. அங்கே தன்னுடைய பேரை திறந்தார். அந்த மாநாட்டிலேயே ராமசாமி செட்டியார்னா செட்டியாருங்கிறத துறக்கிறார் ராமசாமி. சீனிவாச ஐயர், இப்போ ஐயர் கூட போட்டுக்க மாட்டான் பேர், ஐயர்னு போட்டுக்கிறதில்ல, ஐயங்காருன்னு போட்டுக்கிறதில்ல. அது என்ன முகவரிங்கிற மாதிரி அது அசுசையான ஒரு விஷயமாகிவிட்டது. ஒரு திரையரங்கில் உட்கார்ந்துருக்கிறான், ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கிறான்னா என்ன சாதின்னு தெரியுதா, என்ன மதம் என்று தெரிகிறதா? ஒரு பேருந்தில் அறுபது பேர் போகிறான், ஒருத்தன் ஒருத்தன் இடித்து உரசிக்கிட்டு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. சீமான் சொன்ன மாதிரி நம்ம விளையாட்டுகளில் குழந்தைகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு விளையாடணும். அதனால தான் கபடி போன்ற விளையாட்டுகளில் தொட்டா அவுட்டு. இங்கே என்ன சொல்கிறான், தொட்டா தீட்டுங்கிறான், அங்கே தொட்டா அவுட்டுங்கிற மாதிரி இந்த பரஸ்பரம் இந்த குழந்தைகளுக்குள்ளே அது இருக்கக்கூடாது. அது விஷ விதை அங்கே தான் விழுது. அது விருட்சமாகி தான் அது அருவாளை தூக்குறது, இன்ஸ்டாகிராமில் வர்றதும், அதில் கிடைக்கிற அந்த லைக்கு ஷேருக்கு ஒரு மயக்கமாகி அதில் தான் அந்த சுர்ஜித் பாதிக்கப்பட்டிருக்கான். அவன் கொலை இன்னைக்கு பண்ணவனாக இருக்கலாம், அதுக்கு காரணம் வந்து அவன் சகோதரி இல்லை இவன் தாழ்த்தப்பட்டவன் கவின்னு காதலை வந்து எதுக்குறான் ஆணவ கொலைன்னு இருக்கலாம். ஆனால் அவனுக்கு அந்த வீரத்தை சாகசத்தை செய்யணுங்கிற எண்ணம் முத முத அருவா தூக்குனால அப்பயே அவன் மனசில் விதையாக விழுந்திருக்கும். சுற்றி இருக்கிற நண்பர்கள், அந்த சாதிய அமைப்புகள் அவனுக்கு ஊக்கப்படுத்தியிருப்பாங்க. ஹே, நீ அந்த தலைவன் மாதிரியே இருக்கியே, அது மாதிரியே உண்டாயிட்டியே, நீ தாண்டா நம்ம சமுதாய காவலன், நீ தான் காப்பாற்றணும், உனக்கு தான் அந்த தில்லு இருக்குது, தெம்பு இருக்குது, அந்த துணிச்சல் இருக்குது, அந்த அருவாளை நீ வச்சுட்டு அந்த கொடுக்குற போஸில் எல்லா சாதிக்காரனும் ஆடி போயிட்டான்டா. இப்படித்தானே அவனை கொம்பு சீவி விட்டு சீவி விட்டு இன்றைக்கு அவனுடைய எதிர்காலமே இருண்டு கிடக்குது. வலுவான சாட்சி. இப்போ இருக்கிற நீதிமன்றங்கள் சரியான தண்டனையை குற்றவாளிகளுக்கு வழங்கி கொண்டே வருகிறது. அந்த காவல்துறை வந்து சரியான ஆவணங்களை குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்யாவிட்டாலும் கூட அந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கிற குற்றங்களை வழக்கறிஞர்கள் சரியாக நிரூபிக்க விட்டாலும் கூட, வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக ஆனவர்கள் தானே, அவர்கள் வந்து த சரியான அதை பாயிண்ட் பண்ணி கேள்விகளை எழுப்பி சாட்சிகளை தெரிவித்து அதுக்கேற்றது போல் தண்டனை வழங்குகிறார்கள். அதனால் இந்த சேனல் வந்து யூடியூப் தானே, அது ஒரு பொழுதுபோக்கு சாதனம் தானேன்னு இருந்த காலம் மாறி போய் சிரிச்சுக்கிட்டே மிரட்டியிருக்காங்க ரெண்டு பேரும், gobi sudhagerும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சாதியை வச்சு லெட்டர் பேட் அடித்து விசிட்டிங் கார்டு அடித்து பொழப்பு ஓட்டுறாங்க பாருங்கள். அவங்களுக்கு தான் அது வந்து அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரும் ஓரின ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று பேசுவோம். அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற மூல மந்திரத்தை சொன்னவர் திருமூலர். அதை தான் அறிவுலக மேதை அண்ணா இந்த சமுதாயத்துக்கு தேவைன்னு சொன்னார். இன்றைக்கு கலைஞருடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாள். அவர் தான் சமத்துவபுரம்லாம் கண்டவர். அதனால் ஒரு மக்கள் வந்து ஒத்துமையாக இருக்கணும். அடுத்த தலைமுறை இளைஞர்கள் ஆயுத கலாச்சாரத்துக்குள்ளே விழுந்துடக்கூடாது. ஏற்கனவே போதை கலாச்சாரம் இந்த மண்ணையும் இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்களையும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளையும் சீரழிச்சிட்டு வருது. ஆண்கள் மட்டுமே அடிமைப்பட்டு கிடந்த அந்த போதை பழக்கத்தில் பெண்களும் இப்போ வந்து ஏதோ காஃபி டீ சாப்பிட்ற மாதிரி காமன் ட்ரிங்க்ஸ் ஆகிடுச்சு. இந்த பீரு, ஓட்கா, இன்ன பிற போதை வஸ்துக்கள். அது ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ரிலாக்ஸ் கொடுக்குறது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது, அதுக்குன்னே வீக்கெண்டு பார்ட்டின்னு ஒன்று வச்சு, அது ஒரு காக்டெயில் பார்ட்டின்னு வச்சு இப்போ இந்த தலைமுறை பிள்ளைங்கள்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. நான் சில இதெல்லாம் லைவே எடுத்து போடலான்னு கூட பார்த்தேன். அது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும், அதனால் அவங்க போகட்டும் அப்படின்னு சில இதெல்லாம் விட்டாச்சு. சில குடியிருப்புகளாக நான் கண்ணு முன்னாடியே பார்த்தது தான். லிவிங் டுகெதர் மாதிரி ரெண்டு வீடு தனித்தனியாக எடுக்கிறாங்க. ரெண்டு வீடு பசங்க மட்டும் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வீடு எடுக்கிறாங்க, பொண்ணுங்க மட்டும் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வீடு எடுக்கிறாங்க. இரவு நேரங்களில் இடம் மாறுறாங்க, பகலில் சாதாரணமாக போய் வராங்க. இது இன்னும் சொல்ல போனால் அந்த எஸ்ஆர்எம் விஐடி காலேஜை சுற்றி இருக்கிற குடியிருப்புகளில் வருது. அங்கே இருக்கிற அந்த வீட்டு உரிமையாளர்கள் இந்த வாடகைக்கு ஆசைப்பட்டு குடும்பமாக வச்சா அவங்க ஆறு கொடுப்பாங்க, ஏழு எட்டு கொடுப்பாங்க. இந்த பசங்கங்கும்போது ஆளுக்கு ரெண்டாயிரம் போட்டாங்கன்னா அஞ்சு பேர் பத்தாயிரம் ரூபாய்க்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே புரோக்கர் கும்பலும் ஒன்று இருக்குது. இன்னும் குறிப்பாக பேரே சொல்லணே, யூனி ஹோம்ஸ் யூனிடெக் கீரப்பாக்கம் சாலையில் அமர்ந்திருக்குது. அது குறிவைத்து அங்கே வேட்டையாடப்படுறாங்க மக்கள், நடுத்தர மக்கள். அங்கே உள்ள புரோக்கர்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு வீட்டு உரிமையாளருடைய ஆசைகளை தூண்டி இவங்க போய் அது மாதிரி ஆட்களை குடிய அமர்த்துறாங்க. என்னைக்காவது பாலிமர் டிவியில் அது போன்ற செய்திகள்லாம் வரக்கூடாது, பின்னணி இசையோடு போடுவான், அதுக்குள்ளே விழிப்புணர்வோடு இருங்கள் என்று சொல்லி நம்மளுடைய பேராதரவு நம்ம paridhabangal YouTube channel கோபிக்கும் sudhagerக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுவோம். நம்ம சேனலை வழிபோக்கன் சிந்தனைகளையும் கவிஞர் ரவிச்சந்திரன் சேனலோடு இந்த கவிஞர் அரசன் சேனலுக்கும் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்பு கிடைக்கும்போது தலைப்புகள் கேட்ட நான் இங்கே உங்களோடு உரையாடுவேன். இதை வந்து ஆதரவு தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு தலைப்பிலே சந்திப்போம் சகோதரர்களே. வாழ்க வளமுடன்.